அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஆறு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா! செப்புறு கமலம் கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே! இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் என்கின்றார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பற்று உடையவர்களாக இருக்கின்றனர். உலகத்தின் மீது இருக்கக்கூடிய உலக பற்று உடையவர்களாக இருக்கின்றனர். பொன் மீது பற்று, பொருள் மீது பற்று, மண் மீது பற்று என பல வகையான பற்றுதல்களில் அவர்கள் சிக்கி இருக்கின்றனர். எனவே தான் இங்கு மாணிக்கவாசகர் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும், இந்த உலக பந்தத்தில் இருந்து விலகுவதற்கான அறுபடுவதற்கான ஏதேனும் வழி உண்டா என சிவபெருமானை கேட்கின்றார். அவர் இங்கு சிவபெருமானை விழிக்கின்ற பொழுது அணங்கின் மணவாளா என்கின்றார். இந்த உலகத்திற்கே தாயாக இருக்கக்கூடியவள், பராசக்தியாக இருக்கக்கூடியவள் பார்வதி தேவி. அவளுக்கு மணவாளனாக இருக்கக்கூடியவனே, எங்களுக்கும் ஒரு விருப்பம் உண்டு தெரியுமா? இந்த உலக உயிர்கள் அனைத்தையுமே நாங்கள் பெண்ணாக நினைத்து கொண்டோம். உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே பெண்கள் தாம். இந்த உலகில் ஆண் என்றால் அது சிவமாக இருக்கக்கூடிய நீ மட்டும்தான். நாங்கள் உன்னை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது என்கின்றார் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் திருவெம்பாவையை எழுதுகின்ற பொழுதே தன்னை ஒரு பெண்ணாக வருவித்துக் கொண்டு சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் சில பாடல்களை எழுதியிருப்பார். எனவேதான் சிவபெருமான் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்றாராம். அப்பேற்பட்ட மாணிக்கவாசகர் இங்கு உலக உயிர்கள் அனைத்தையுமே பெண்ணாக உவமை செய்து குறிப்பிட்டு இருக்கின்றார். உலகில் ஆண் என்றால் அது சிவன் மட்டும்தான். அந்த சிவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த உலக உயிர்களின் ஆசையாக இருக்கிறதாம். இதில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த கருத்து என்ன என்றால், சிவபெருமானை அடைய வேண்டும் என்பதுதான் உலக உயிர்களின் விருப்பம். அதைத்தான் இங்கு மாணிக்கவாசகர் செப்புரு கமலம் கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்கின்றார். செப்பு போன்று மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை மலர்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, நீ மட்டும்தான் இந்த உலகில் ஆடவனாக இருக்கின்றாய். நாங்கள் அனைவரும் உனக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்களாக இருக்கின்றோம். உன்னை எப்பொழுது நாங்கள் சரணடைந்து நீ எப்பொழுது எங்களை ஏற்றுக்கொள்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த உலக பந்தத்தில் இருந்து நாங்கள் விடுபட முடியும் என்கின்றார். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் சிவபெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் ஆசையுமே காமம், குரோதம், மோகம் என்னும் மும்மலங்களில் இருந்து விடுபடுவதுதான். எனவே மானுடர்கள் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் பொறுத்து அவர்களை அறியாமை என்னும் இருளில் இருந்து அகற்றி சிவபெருமான் அவருடைய சரணங்களில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மாணிக்க வாசகரின் விருப்பமாக இருக்கின்றது. மீண்டும் நாளை திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாம் பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.